திருச்சியில மாசம் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்த்துட்டு வந்தான் சரத். தான் வாங்குற சம்பளம் வீட்டு வாடகைக்கு போக மீதி வீட்டு செலவுக்கே சரியா போச்சு. அதனால வேறொரு கம்பெனில வேலை தேடிட்டு வந்தான் சரத். அப்படி பல மாசமா வேலை தேடிட்டு வந்த சரத்துக்கு சென்னையில ஒரு தனியார் கம்பெனில வேலை கிடைச்சது. சென்னையில வேலை கிடைச்சத தன்னோட மனைவி கிட்ட வந்து சொன்னான் சரத்.
நீங்க சென்னைக்கு போகும்போது என்னையும் கூட்டிட்டு போங்க. இங்கேயே நாம வாடகை வீட்டில தானே இருக்கோம். அதுவும் நீங்க சென்னைக்கு போயிட்டீங்கன்னா நான் மட்டும் வீட்டுல தனியா இருப்பேன். அதனால என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிருங்க.
என்னடி நீ லூசு மாதிரி பேசுற? முதல்ல சென்னைக்கு போய் ஒரு நல்ல இடத்துல வாடகைக்கு வீடு பார்க்கணும். அதுக்கு அப்புறமா தான் உன்னை நான் இங்கிருந்து கூட்டிட்டு போக முடியும்.
இப்போ எதுக்கு கவலைப்படுதீங்க? சென்னையில தான் என் தம்பி இருக்கானே. ஒரு வருஷமா வாடகை வீட்டுல தங்கி தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். நமக்கு ஒரு வீடு கிடைக்கிறது வரைக்கும் நாம அவனோட வீட்டுல தங்கிக்கலாங்க.
ஒரு வாரத்துக்குள்ளேயே தங்களோட எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு ஆகாஷ் இருக்கிற வீட்டுக்கு போனாங்க பார்வதியும் சரத்தும். மறுநாள் காலையில இருந்து சரத்தும் ஆகாஷும் வேலைக்கு போக பார்வதி மட்டும் வீட்டுல தனியா இருந்தா. பார்வதியும் வீட்டுல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டு மீதி இருக்கிற நேரத்துல பூங்காக்கு போய் புக்கு வாசிக்கிறத வழக்கமா வச்சிருந்தா. இப்படியே ஒரு வாரம் கடந்து போச்சு. ஒரு நாள் பார்வதி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு உருவம் அவ கூட நின்னு பேசுறது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் அதே கருப்பு உருவம் அவளுக்கு பக்கத்துல நின்னு பேசுறது மாதிரியே பார்வதிக்கு கனவு வந்துச்சு. திரும்ப திரும்ப அதே கனவு வந்ததுனால பார்வதி அன்னைக்கு தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில சோஃபால தூக்க கலக்கத்துல இருந்த பார்வதிய பார்த்து சரத் இப்படி கேட்டான்.
பார்வதி, உனக்கு என்ன ஆச்சு?
நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஆபீஸ் போக கிளம்பிடுவீங்க. எனக்கு தான் புது இடம், தூக்கமே வரல, கெட்ட கெட்ட கனவா வருது. நேத்து கூட யாரோ செத்து போன ஒருத்தர்கிட்ட நான் பேசுறது மாதிரியே கனவு வந்துச்சு. பதறி போய் எழும்பி பார்த்தா என் வீட்டாளு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு.
இப்படி பார்வதி சொன்னதும் ஆகாஷும் சரத்தும் பார்வதிய கிண்டல் பண்ணி வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
நான் பயந்து போய் என் கனவை பத்தி உங்ககிட்ட சொன்னா நீங்க ரெண்டு பேரும் என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கவா செய்தீங்க
அப்படின்னு கோபத்துல கத்திட்டு சமைக்க போனா பார்வதி. கொஞ்ச நேரத்துல ஆகாஷும் சரத்தும் ஆபீஸுக்கு போக பார்வதி வீட்டுல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டு வழக்கம் போல ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு பக்கத்துல இருந்த பூங்காக்கு போனா. பொதுவா பூங்காவுல காலமையும் சாயந்தரமும் தான் ஆட்கள் அதிகமா இருப்பாங்க. மதிய நேரம் யாரும் அதிகமா இருக்க மாட்டாங்க. அதே போல அன்னைக்கும் அந்த பூங்காவுல ஆட்கள் நடமாட்டமே இல்லாம இருந்துச்சு. பார்வதியும் புக்க வாசிச்சுட்டு இருந்தா. அப்போ அந்த நேரத்துல ஒரு முதியவர் பார்வதிக்கு பக்கத்துல வந்து நின்னாரு. பார்வதி முதியவரை பார்க்க முதியவரும் பேச ஆரம்பிச்சாரு.
நான் இங்க உட்காரட்டுமா?
ஆ, உட்காருங்க தாத்தா.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. தான் ஒரு சயின்டிஸ்ட்னு தாத்தா பார்வதி கிட்ட சொல்ல பார்வதி ஆச்சரியப்பட்டா. கொஞ்ச நேரத்துல பார்வதிக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த தாத்தா
போமா, நேரமாகுது, உனக்கு பசிக்கும்.
சரி தாத்தா, சாயந்தரம் நான் வாக்கிங் வருவேன், அப்போ பார்க்கலாம்.
நான் கூட்டம் அதிகமா இருக்கிற நேரங்கள்ல வர்றதில்லம்மா. நாளைக்கு இதே நேரம் இங்க வந்தியனா நாம பார்க்கலாம்.
சரி தாத்தா
அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தா பார்வதி. அப்புறமா மதியம் சாப்பாட்டை முடிச்சிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டா பார்வதி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆகாஷ் தன்னோட அக்காவுக்கு போன் பண்ணான்.
சொல்லுடா.
அக்கா, இன்னைக்கு லஞ்ச் சூப்பர். மதியமே கூப்பிட்டேன், நீ தான் போன் எடுக்கவே இல்ல.
ஆஹா, உன் வாயில இருந்து பாராட்டா. மதியம் புக்கை எடுத்துட்டு பூங்காக்கு போயிட்டேன்டா. அங்க ஒரு தாத்தா கிட்ட பேசிட்டு இருந்தேன். நேரம் போனதே தெரியல. வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். மொபைல பார்க்கவே இல்லை. பாத்திரம் தான் கூப்பிட்டுருப்பேன்.
பாரு, ஒரு வருஷமா எந்த தாத்தாவும் என்கிட்ட பேசினது இல்ல.
டே போடா. நல்ல தாத்தா, நல்ல அரட்டை அடிச்சாரு தெரியுமா? அவரு ஒரு சயின்டிஸ்ட் தெரியுமா?
என்னக்கா, நீ யார சொல்லுற? சரியா சொல்லு.
இப்படி ஆகாஷ் அவசரமா கேட்க பார்வதியோ
வெங்கட்ராமன் சொன்னாரு. நல்ல உயரமா இருந்தாரு.
இப்படி பார்வதி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆகாஷ் பேச ஆரம்பிச்சான்.
ஐயோ அக்கா, என்னால நம்பவே முடியல. நீ சொல்லுறவரு செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த தாத்தா ஏதோ ஆராய்ச்சி பண்ணாரு. அதுல ஏற்பட்ட விபத்துல தான் அவர் இறந்து போயிட்டாரு. இது நடந்து 6 மாசம் ஆச்சு. நீ காலையில சொன்னது மாதிரியே செத்து போன ஒருத்தரோட பேசிருக்க.
என்னடா சொல்லுற?
ஐயோ அக்கா, ஆமா, நீ திரும்பவும் அவரை பார்த்தா பேச முயற்சிக்காத. நான் இன்னும் 1 மணி நேரத்துல அங்க வந்துருவேன்.
அப்படின்னு ஆகாஷ் சொல்ல பார்வதி பயந்துகிட்டே தன்னோட வீட்டுல இருந்த சோஃபால உட்கார்ந்தா. கொஞ்ச நேரத்துல கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
பயந்துகிட்டே கதவை திறந்தா பார்வதி. வெளியில ஆகாஷ் நின்னுட்டு இருந்தான்.
என்னக்கா கதவு திறக்க இவ்வளவு நேரம் ஆச்சு?
அப்படின்னு சொல்லிட்டே சோஃபால போய் உட்கார்ந்தான் ஆகாஷ். ஆகாஷோட சட்டையெல்லாம் மண்ணா இருந்துச்சு. இத பார்த்த பார்வதி,
டேய், உனக்கு என்னடா ஆச்சு?
ஒன்னும் இல்லக்கா, வீடுக்கு பக்கத்துல வரும்போது கொஞ்சம் வழுக்கிருச்சு, வண்டியோட விழுந்துட்டேன். அடியெல்லாம் படல, போய் குளிச்சா சரியா போயிடும்
அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போன ஆகாஷ்.
ச்சே, இன்னைக்கு ஒண்ணுமே சரியில்லை
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பார்வதி தன்னோட வீட்டு கதவை அடைக்க போன. அப்போ அந்த தாத்தாவும் பக்கத்து வீட்டு டீச்சர் பத்மாவும் பேசிட்டு இருந்தத பார்வதி பார்த்தா. அவளால தன் கண்களை நம்ப முடியல. தாத்தா பேசிட்டு கிளம்பியதும் பார்வதி அவசரமா ஓடி போய் பத்மா கிட்ட,
டீச்சர், அவரு யாரு?
அவரா சயின்டிஸ்ட் தாத்தா. அவர் ஒருத்தருக்கு தான் இங்க இருக்கிற எல்லாரையும் தெரியும். ஆளுக்கு தகுந்தது மாதிரி பேசி பழகுவாரு. நல்ல மனுஷன்.
எப்போ பார்த்தாலும் ரெண்டு வார்த்தை பேசாம போக மாட்டாரு.
இப்படி டீச்சர் சொன்னதும் பார்வதிக்கு புரிஞ்சுது.
ஆகாஷம் சரத்தும் என்ன ஏமாத்த முடிவு பண்ணி தான் பேசி வச்சிருப்பாங்க போல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கோபத்துல ஆகாஷ் குளிச்சிட்டு இருந்த பாத்ரூம் கதவை பூட்டி போட்டா. பாத்ரூம்குள்ள குளிச்சிட்டு இருந்த ஆகாஷ் கத்த தொடங்குனான்.
ஏ அக்கா, கதவை பூட்டிட்டியா? தர.
போடா, என்னையா ஏமாத்துற?
தெரிஞ்சு போச்சா? சரி தர.
கொஞ்ச நேரம் உள்ளேயே கட
அப்படின்னு பார்வதி சொன்னா. அப்போ அந்த நேரம் பார்வதிக்கு போன் வந்துச்சு. சரத்து தான் பேசினான்.
பார்வதி, மனச தடமா வச்சிக்கோ. ஆகாஷ் வீட்டுக்கு வர வழியில ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த இடத்திலேயே நம்மளை விட்டு போயிட்டான். நீ கலங்க கூடாது, பயப்படக்கூடாது. நான் சீக்கிரம் வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு சரத் போனை கட் பண்ண பார்வதி பயந்துகிட்டே என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்ன நேரத்துல திரும்பவும் பாத்ரூம்ல இருந்து சத்தம் கேட்டுச்சு.
கீழே விழுந்து உடம்பெல்லாம் வலிக்குது அக்கா, கதவை தர அக்கா.
இத கேட்ட பார்வதி
நான் கனவு கண்டது போலயே நடந்துருச்சே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மயக்கம் போட்டு கீழே விழுந்தா.
இது இந்த வாரத்துக்கான ஸ்டோரி. இன்னொரு புது ஸ்டோரியோட உங்களை அடுத்த வாரம் மீட் பண்றேன். Bye bye.